இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே. உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடியினாலே நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் முன்னே கடந்து போன தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிறகை காத்தவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகம்பலன் ஜீவன் ஆரோக்கியத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். பாதுகாப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுவீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய போதகத்தை மறவாதபடி, உம்முடைய வசனத்தை மறவாதபடி, உம்முடைய கட்டளைகளை மறவாதபடி அவர்களுடைய இருதயம் எந்த நாளும் ஆண்டவரே உம்முடைய கட்டளையை காத்துக்கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை ஒவ்வொரு குடும்பத்தோடு இருக்கட்டும்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய உம்முடைய கட்டளையை காத்துக்கொள்ளும் பொழுது நீர் அவர்களுக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுகிற தேவன். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுங்கப்பா. இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, இதோ என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருப்பதாக. கிருபையும் சத்தியமும் ஆண்டவரே ஒரு நாள் குடும்பங்களை விட்டு விலகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்துல எல்லா குடும்பங்களையும் அர்ப்பணிக்கிறோம். நீர் ஆசீர்வதிங்க, நீங்க கனப்படுத்துங்க, நீங்க மேன்மைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.